வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. ஒருவரோட அழகை கெடுக்கிறதுக்கு பாதத்துல உண்டாகும் வெடிப்பு மட்டுமே போதுங்க. கிரீம் போட்டு அது நிரந்தரமா போகாது. அவ்வப்போது அதுக்கு பராமரிப்பு நிச்சயமா தேவைப்படும். அதிகப்படியான உடல் சூடும் வெடிப்பை அதிகப்படுத்துங்க. வெடிப்பை போக்க இந்த குறிப்புகளை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயம் இது உங்களுக்கு பயனளிக்கும். நன்னாரி வேர் பத்து கிராம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர்ல கொதிக்க வச்சு பாதியா குறையும் போது அதனை வடிகட்டி அதோட பனங்கண்டு சேர்த்து குடிச்சு வந்தா வெடிப்பு மறையும். வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைய பொடி செஞ்சு ஒரு சிட்டிகை தேன் சேர்த்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தா பித்த வெடிப்பு சரியாகுங்க. பப்பாளி பழத்தை மசிச்சு அதோட எலுமிச்சை சாறு கலந்து பாதங்கள்ல தேயுங்க. காஞ்சதும் கழுவிடுங்க. காலை மாலை தினமும் செய்து வந்தா பாதங்கள் மிருதுவாகும், வெடிப்பும் மறையுங்க. உருளைக்கிழங்க அரைச்சு தண்ணீர்ல குழைச்சு பூசி வந்தா வெடிப்பு மறைந்து வெடிப்பினால் ஏற்பட கருமையும் நீங்கி பாதம் மிளிருங்க. வெங்காயத்தை வதக்கி அரைச்சு கொள்ளுங்க. இதனை காலில் பாதங்கள்ல தடவி வந்தா கால் வெடிப்பு மறையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.